ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. நான் வந்துட்டு ரெண்டு நாளாக நான் வீடியோவும் நான் போடலை. எனக்கு ரொம்ப இப்போ எப்படி வயிறு வலி எனக்கு சரியாகலை இன்னுமே. எனக்கு நைட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். ரொம்ப முடியாத பட்சத்தில் தான் நைட்டு போனது. வயிறு வலின்னு சொல்லி தான் அண்ணி வரலையும் வந்தாங்க கூட. அங்கே ஹாஸ்பிட்டலில் வந்து ரொம்ப எல்லாம் பார்க்கல, சும்மா பார்த்த உடனே வயிறு வலியா ஆ டேப்லெட் எழுதி கொடுத்தாங்க. ஒரு ஊசி ஒன்று போட்டாங்க. வயிறு வலிக்கு ஊசி போட்டாங்க. வயிறு நான் புண்ணு இருக்குன்னு சொன்னேன். புண்ணு தான் இருக்குது எனக்கு நல்லாவே தெரியுது. சாப்பிட்ட உடனே ரொம்ப வலிக்குது இல்லை, அதனால் சொல்கிறேன். அவங்க டாக்டர் என்ன பண்ணாங்கன்னா, உங்கள் வயிறு வலினா மற்ற வயிறு வலியாக இருக்கும் போலன்ட்டு பெயின்குள்ளே போடுற ஊசி இருக்குல்ல, அதுதான் போட்டாங்க. அது பெயின் டேப்லெட் தான் எழுதி கொடுத்துருக்காங்க. அது நான் டேப்லெட்லாம் எதுவுமே சாப்பிடல. ஏன்னா இன்னுமே எனக்கு வயிறு புண்ணாயிருன்னு சொல்லிட்டு சாப்பிடல. ஊசி மட்டும் போட்டுட்டு வந்தேன். அப்போதைக்கு பரவாயில்ல. அந்த வலியை தானே கட்டுப்படுத்தும், மற்றபடியெல்லாம் புண்ணெல்லாம் ஆறாது, இன்னும் எச்சா தான் வரும் ஊசி போட்டதுனால. எனக்கு வேறு வழி தெரியல. நானும் அவங்க சொல்கிறபடி பா போட்டுட்டு வந்துட்டேன். நைட்டு சுத்தமாக தூங்கலை, வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்றைக்குமே போட்டு சமைப்பாங்க. இந்த மஞ்சள் பொடி டெய்லி நம்ம சமைச்சாலே புண்ணு வராது. என் வயிற்றுக்கு ஏன் புண்ணு வந்ததுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் வந்து டைமுக்கு சாப்பிடலை. எனக்கு என்னோடய மிஸ்டேக்கு தான், எனக்கு நல்லாவே தெரியும். என்னோடய மிஸ்டேக்குனால தான் எனக்கு வயிற்றுல புண்ணு நானே ஏற்படுத்திக்கிட்டது. டைமுக்கு நான் சாப்பிடலை. நான் எனக்கு வந்து காலை சாப்பாடு பார்த்திங்கன்னா, நான் உங்கள்கிட்ட நான் மேக்ஸிமம் நான் வீடியோலாம் சொல்லியிருப்பேன். காலை சாப்பாடுமே நான் வந்துட்டு ஒரு மணி பன்னெண்டரை பன்னெண்டு மணிக்கு மேலே தான் நான் சாப்பிடுவேன். ரொம்ப பசிக்குங்க எனக்கு. அப்படியே வயிறெல்லாம் அப்படியே ரொம்ப காந்துற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு பசிக்கும். எனக்கு சாப்பிட முடியாது. ஏன்னா இங்கே சாப்பாடு ரெடி ஆகாது. பழைய சோறு இருக்கும். நான் டெய்லியும் சாப்பிட முடியுமா பழைய சோறு? பூவாவுக்குமே வந்து ஃபீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான் இன்னுமே. அவனுக்கு ஏதாவது ஆகுமான்ட்டு நான் பழைய சோறு இப்போ சாப்பிட்றது இல்லை நான். ஆனால் இங்கே வந்துட்டு காலையில் சமைக்க மாட்டாங்க, மதியம் தான் சமைப்பாங்க. அந்த சாப்பாட்டுக்கு அவன்கிட்ட நான் வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி தான் அன்டைமாக போய் சாப்பாடு சாப்பிடாம இருந்துட்டு இப்போ டைமுக்கு நான் சாப்பிட்றேன். பழைய சோறு தான் சாப்பிட்றேன். அது வயிற்றுல புண்ணு வந்ததுக்கப்புறம் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறது வேஸ்ட்டு. நிறைய தப்பு பண்ணிட்டேன் நான். அதோட எனக்கு வ அப்போ அப்போவே எனக்கு வயிற்றுல வயிற்றழிச்சிட்டு தான் இருந்துச்சு. அதோட என்ன பண்ணிட்டேன்னா, எனக்கு எல்லாம் உடம்பு முடிய உடம்பு முடியாமல் போனப்போ டேப்லெட் சாப்பிட்டேன். அது என்னன்னாக்கா, அந்த டோலா டோலா மாத்திரை இருக்குல்ல, ப்ளூ கலரில் அறநூற்றி ஐம்பது பவர், அதெல்லாம் செம்ம பவர். அதெல்லாம் எதுக்கு அவங்க வந்துட்டு இது பண்ணுற தடை செய்யணும். உண்மையில அந்த டோலா மாத்திரைலாம் தடை செஞ்சுட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் ரொம்ப அறநூற்றி ஐம்பது பவர்லாம் அதிகம். பேராசிட்டமால்லாம் ஐநூறு பவர் தான். நம்ம உடம்புக்கெல்லாம் ஐநூறு பவர் தான் தாக்கு பிடிக்கும். அறநூற்றம்பது தான். எனக்கு வலி ரொம்ப அதிகமாக, தலைவலி இந்த மாதிரிலாம் டோலா மாத்திரை வச்சுருக்கிறேன் நான், ஒரு அட்டை வாங்கி வச்சுருக்கிறேன். அது அர்ஜென்ட்டுக்கு நம்மக்கிட்ட உங்கள்கிட்ட கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம போட்டுக்கிறது. அந்த அறநூற்றி ஐம்பது பவர் ஒரு நாள் போட்டு வாயெல்லாம் புண்ணாகி வயிறெல்லாம் புண்ணாயிட்டு, அந்த ஏற்கனவே வயிற்றுல அல்சர் இருந்ததுனால அது மாத்திரையை போடையும் ரொம்ப அதிகமாகிருச்சு. அதுக்கப்புறம் அது புண்ணாயிட்டு சரி பண்ணியாச்சு. வாய் புண்ணு வாயில் இந்த இடத்துல இருந்துச்சு, அது சரியாயிருச்சு. ஆனால் வந்துட்டு திரும்ப வயிறு இந்த மாதிரி புண்ணானது எனக்கு வயிற்றுக்குள்ளே இருக்கிற புண்ணு சரி பண்ண முடியலை.
நான் வந்து டெய்லி தயிர் சாப்பிட்டா ரொம்ப உடனே வயிறு வலிக்குது. தயிர் சாப்பிட்றதே நான் நிப்பாட்டிட்டேன். நானே கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நானும் பண்ணுறேன். முடியாத பட்சத்துக்கு நேற்று நைட் ஹாஸ்பிட்டல் போனேன். அங்கேயுமே ஊசி தான் போட்டாங்க. மறுபடியும் வலிச்சிச்சு. இப்போ காலையில் இப்போ தான் போயிட்டு வந்தேன் நான். போயிட்டு வந்து அங்கே வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி சொன்னேன், அல்சர்னு சொல்லி நானே சொன்னேன். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியலை. நான் ஸ்டொமக் பெயின் இருக்குல்ல, அந்த அல்சர் தான் நான் சொன்னேன் சொன்னாங்க. அண்ணி தான் சொன்னாங்க நைட்டு வந்து, இவங்ககிட்ட நம்ம பேசுகிறது பிரயோஜனம் கிடையாது, நம்மளே டாக்டர்கிட்ட நம்மளே பேச வேண்டியதான்ட்டு டாக்டர்கிட்ட நானே பேசினேன். அவர் ஒடியாவில் தான் பேசினார். நான் சொல்லிவிட்டு எனக்கு ஒடியா தெரியாது, நான் தமிழ் பொண்ணு அப்படின்னேன். சரி என்ன ப்ராப்ளம்னு கேட்டார். இந்த மாதிரி சொன்னேன், ஸ்டொ ஸ்டொமக் பெயின் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். அதுமாதிரி அல்சர் வந்துருச்சுன்னு சொன்னேன். அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அது மாதிரி சாப்பிட்றதுக்கு அப்புறம் அல்சர் ரொம்ப பெயின் அதிகமாக இருக்குன்னு சொன்னேன். அதையும் புரிஞ்சுக்கிட்டாரு. ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டார் நான் சொன்னதை. நானே இந்த டைம் அவர்கிட்ட நானே பேசி அதுக்கு தகுந்த மாதிரி அவருக்கு சிரப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த சிரப்பு டேப்லெட்டை ரெண்டு டேப்லெட் எழுதி கொடுத்தாங்க. அவ்வளோதான். பார்க்கலாம், சிரப்பு குடிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படின்னு. உண்மையில நல்ல டாக்டர், என்கிட்ட நல்லாவே பேசினார். உண்மையிலே ஒடிசாவில் எனக்கு ரொம்ப நைட்டு போனவரெலாம் வந்துட்டு ரொம்ப அர்ஜென்ட், அவ்வளோ க்யூவில் நிற்கிறாங்க. அதனால் பொறுமையாக பார்த்தாங்க. உண்மையில் சில பேர்னால் அதிகமாக கூட்டம் அதிகமாக இருக்குன்னு ஒழுங்காக பார்க்க மாட்டாங்க. பார்த்தோன்னா பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல பெயின் அதிகமாக இருக்குன்னு காமிச்சு கையை வச்சு காமிச்சு காட்ட சொன்னாங்க. இந்த மாதிரின்னு சொன்னேன். ரொம்ப பொறுமையாக பார்த்தாரு. ரொம்ப நல் நல்ல டாக்டர் உண்மையாக சொல்லப்போனால். நைட்டு பார்த்தவரெல்லாம் வயிற்று வலிக்குன்னு ஒரு வார்த்தை தான் அண்ணி சொன்னாங்க. என்னக்கிட்ட நான் நான் சொல்ல போகிறதுக்காட்டியும் கடகடன்னு வெறும் டேப்லெட்டை எழுதி ஒரு ஊசியை போட்டுவிட்டு அனுப்பிட்டேன். ஊசி எழுதி கொடுத்து அனுப்பிட்டாங்க. ஊசியை போட்டு அங்கே வலி நின்று போயிடணும். இந்த மாதிரி தான் நம்மளாக தெ நமக்கு என்ன பண்ணுதுங்கிறத நம்ம சொன்னால் தான் தெரிஞ்சுக்குவாங்க இங்கே. எப்பயுமே எனக்கு பெயின் இருந்துட்டு தான் இருக்குது. நான் இப்போ காலையில் என்ன பண்ணேன்னா, நான் இப்போ சீக்கிரமாக வந்துட்டு என்ன பண்ணேன், பழைய சோறு தான். அது பொரியல் கூட இல்லை, வெறும் பழைய சோறு மட்டும்தான். தயிர் வேண்டான்ட்டேன். தயிர் சாப்பிட்டா எனக்கு இன்னும் அதிகமாக வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்ட்டு வெறும் பழைய சோறு மட்டும் வச்சு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு தான் ஹாஸ்பிட்டல் போனேன். இனிமேல் நான் வந்துட்டு டைமுக்கு நான் சாப்பிடணும். பழைய சோறாக இருந்தாலும் பரவாயில்ல, தனியாக சமைக்கணும்னு பார்த்தா தனியாக சமைப்பேன். ரெண்டு ஒலை வைக்கிறேன் போல வீட்டிலன்னு அங்கே ரொம்ப சங்கடமாக இருக்கும். ஆகுது. அதனால தான் நான் ரெண்டு நாளாக சமைச்சு பார்த்துட்டு நானே வேண்டான்னு விட்டுட்டேன். மற்றபடி சமைச்சு சாப்பிட்றதுல எனக்கு ஒன்றும் இல்லை. சமைச்சு சாப்பிடுவேன். நான் பூவாவையும் பார்த்துட்டு நானும் நம்ம நான் கோயம்புத்தூரில் இருக்கும்போது நான் பூவா மட்டும் வச்சுட்டு தான் ஆறு மாதம் கோயம்புத்தூரில் தான் இருந்தேன். சாரி, கோயம்புத்தூர் இல்லை, ஈரோடு. ஸ்வைன் கூட அங்கே வீடு எடுத்து தங்கியிருந்தோம். அங்கே பூவா இன்னும் பூவா சின்ன பிள்ளை, இன்னுமே சின்ன பிள்ளை பூவா. அவனை வச்சுட்டு வீட்டு வேலை எல்லா வேலையும் பார்த்துட்டு ஸ்வைனுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்துட்டு அவனும் வேலைக்கு போயிடுவான். நானும் வீட்டு வேலை பூவாவும் கவனிச்சுட்டு நான் அப்படி தான் இருந்தேன். டைமுக்கு இப்போ சாப்பிட்டேன். இங்கே வந்து எப்படின்னா எப்போ சாப்பாடு தருவாங்கன்னு எதிர்பார்க்குற மாதிரியே இருக்குது. கேட்குறதுக்கு நானாக வாயை திறந்து இன்னுமே சாப்பாடுன்னு சொல்ல மாட்டேன், கேட்க மாட்டேன். அவங்களா கொண்டு வந்து வச்சுட்டு போவாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு.
பார்க்கலாம். சரி வாங்க வாங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் நான் வீடியோ எடுத்துருக்கிறேன். நேற்று உள்ள வீடியோ தான், இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கலை. நேற்று dayvlog எடுக்கலான்னு எடுத்தேன், அப்போவுமே என்னால் எடுக்க முடியல. அதில் கொஞ்சம் தான் உங்கள்கிட்ட அந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோட நான் ஆட் பண்ணுறேன். அப்புறம் இன்றைக்கி நான் ஹாஸ்பிட்டல் போன வீடியோ, நைட்டு போன வீடியோவும் நான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். சரி வாங்க. இன்றைக்கி வீடியோ நல்லா இருக்காது, இருந்தாலுமே தொடர்ந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நானும் தொடர்ந்து வீடியோ போட தான் ட்ரை பண்ணுறேன். பார்க்கலாம். கண்டினியூஸாக கண்டிப்பாக நான் இனிமேல் தொடர்ந்து வீடியோ போடுறேன். எனக்கு உடம்பு சரியாயிட்டுனா கண்டிப்பாக நான் தொடர்ந்து நான் வீடியோ போடுறேன். சரி வாங்க, வீடியோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இது காலையில் எடுத்தது, நேற்று காலையில் எடுத்தது, இன்றைக்கி காலையில் இல்லை, நேற்று காலையில் எடுத்த வீடியோ. டீ வந்து குடிக்கிறதில்ல, பாலில் மஞ்சள் பொடி போட்டு தான் குடிக்கிறேன். அதனால தான் இது. இங்கே உள்ள மஞ்சள் பொடி பாருங்கள். இங்கே வந்து கடையில் வந்துட்டு வாங்குறதில்ல, அரைச்சி இங்கே விற்றுட்டு வர்றாங்க. மஞ்சள் க மஞ்சள் கலங்கு இருக்குல்ல, விரலி மஞ்சள், அந்த மஞ்சள் வந்துட்டு மில்லில் அரைச்சி விற்றுட்டு வருவாங்க. அந்த மஞ்சள் பொடி தான் இது. பார்த்திங்கன்னா அப்படியே அதில் வந்து ஒழுங்காக அரைக்காமல் இருக்கும் போல், அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக கொர கொரன்னு இருந்துச்சு. அதான் காமிக்கிறேன். இதை வடிகட்டி தான் திரும்பவும் நான் குடிக்கணும். நைஸாக இந்த அந்த மஞ்சள் பொடியாக இருந்ததுன்னா நம்ம கடையில் வாங்குறது நைஸாக அரைச்சிருக்கும். இது வந்து இதான் ஒரிஜினல் மஞ்சள் பொடி, எந்த ஒரு கலப்படமுமே இல்லாமல் இருக்கும். நல்ல மஞ்சள் பொடி தான் இது. சரி, மிலோ பவுட்ரு போட்டு குடிக்கலான்னு எடுத்துகிட்டு வந்தேன். வேணாம், அதுவுமே பயமாக இருக்குது. அதனால் வந்துட்டு நம்ம பிஸ்கட் ரெண்டு பிஸ்கட் வச்சு சாப்பிட்டுட்டு பால் குடிக்கலாம். பூவாவுக்கு சுடுதண்ணி தான் வச்சுருக்கிறேன். பூவாவுக்கு வந்து நான் சுடுதண்ணி தான் கொடுக்குறது. பனிக்காலம் ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப குளிருது இப்போல்லாம். காலையிலலாம் பார்த்தீங்கன்னா பனி பெய்யுது. மழை சீசன் முடிஞ்சிருச்சு போல். மழை சீசன் முடிஞ்சது எனக்கு தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. பனிக்காலத்தில் கண்டிப்பாக இருக்க முடியாது. நான் ரெண்டு மாதம் நான் எப்படி இருக்க போகிறேன்னு தெரியல. பூவா வச்சுட்டு செம்மையாக குளிரும். நீங்களாம் பார்ப்பீங்க வர்ற வீடியோஸ்லலாம் எப்படி இருக்குன்னு. பூவா பாருங்கள், பிஸ்கட் சாப்பிட்றான்.
ஹாய் ஹாய் சொல்லு, நல்லா சொல்லு, ஹாய் சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம். இப்படி போ, இப்படி வணக்கம் சொல்லு, இப்படி சொல்லு. ஐயா இப்படி இப்படி கை இப்படி வச்சுக்க. ஆ வணக்கம்.
அம்மா வந்து உளுந்து உடச்சி கொடுத்துட்டாங்க. அந்த ஒரு கல் இருக்குல்ல, ஆட்டுக்கல், அதில் தான் உடச்சாங்க. இதை நான் இப்போ புடச்சிட்டு ஊற வைக்கணும். ஏன்னா நாளைக்கு வந்து தோசை தான் எங்கள் வீட்டில், அதனால தான் ஊற வைக்க போகிறேன். இது வந்து அம்மா புடச்சி தரேன்னாங்க. நானே புடச்சிக்கிறேன் அம்மா அப்படின்ட்டு நல்லா உடச்சிருக்கு பாருங்களேன்.
இன்றைக்கி ஒரு ஆர்ட்ரு வந்துச்சு, மீஷோவில் ஆர்ட்ரு பண்ணியிருந்தேன். பூவாக்கு ட்ரெஸ் எடுத்தேன். ஏன்னா தீபாவளி வேறு வந்துருச்சு. இங்கே யாருமே புது ட்ரெஸ்ஸு போட மாட்டாங்க தீபாவளிக்கெல்லாம். சரி நம்ம போடலாம், நம்ம பூவா போடணுமே அப்படின்ட்டு நான் எடுத்தேன். கடையிலலாம் போய் எடுக்க எனக்கு பிடிக்கல. நம்ம உண்மையில் ஆன்லைனில் செம்மையாக இருக்குது மீஷோவில். அதுவும் தீபாவளிக்கு ஆஃபர் போட்டிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு உண்மையில். பூவாவுக்கு வந்து மேக்ஸிமம் டிஷர்ட்டு பனியன் இப்படி தான் இருக்குது. எனக்கு ஷர்ட் போடணுன்னு ரொம்ப ஆசை பூவாவுக்கு, அதனால தான் எடுத்தேன். கலர் வந்து இந்த கலர் ரெண்டே கலர் தான் இருந்துச்சு. ஒன்று வந்து ரெட் கலரு, ஒன்று ஒரு ப்ளூ கலர் இருந்துச்சு. பூவாவுக்கு ரெட் கலர் ஆல்ரெடி இருந்துச்சு, அதனால் ப்ளூ கலர் மட்டும் எடுத்துக்கிட்டேன் நான். உண்மையில் துணி நல்லா இருக்குது, நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. ரேட்டுமே ப்ரைஸோட இதோட ப்ரைஸை பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி தான், கம்மியான ரேட்டு தான். நல்லா இருந்துச்சு. ஊற வச்சுட்டேன் நான். உளுந்துமே அரிசியுமே ஊற வச்சுட்டேன். ஆனால் அம்மா தான் எடுத்து கொடுப்பாங்க. இது வந்து சாயப்பா கோயிலில் வந்துட்டு வாங்கிட்டு வந்த பூ நான் வைக்கவே இல்லை. மூணு நாளாக ஆயிடுச்சுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது, உண்மையில் நல்லா இருக்குது, காயவே இல்லை. எனக்கு பூவுலேயே ரோஸ் வைக்க மட்டும்தான் பிடிக்கும்.
வார வார வார
நான் மறந்துடுறது என்ன பூ.
எங்கே ஏறிட்டாங்க? ஹேய் வா, இறங்கி வா, இறங்கி வா அண்ணா. எப்படி ஏறினா? கையை வத்தியா? கையை வச்சு வச்சு ஏறி இருக்கிற கையை ஃபுல்லாக மண்ணு. கையை காட்டு, கையை காட்டுண்ண, காட்டு கையை. இறங்கி வா, இறங்கி வா, அழைச்சி விடுங்க. இறங்கி வா, இறங்கி வா அண்ணா, இறங்கி வா. உழுவட்டும், உழுந்தாலும் சரியா வருவானே. வா, அழைச்சி விடுறேன், காட்டு கையை.
பூவோட சேட்டையை பாருங்கள், ஸ்டெப்பு மேலே ஏறிடுறான். அம்மாவெல்லாம் போக முடியாது, பாவம் அம்மாவுக்கு முடியாது. அதனால தான் என்னை கூப்பிட்டாங்க. அப்பா வேறு வந்துட்டார், பால் கொண்டு போனார், அதான் வந்துட்டார். பூவா ஓடுறான் பாருங்கள் பின்னாடி.
இங்கே இருங்க, வெள்ளரி செடி போட்டிருக்காங்க அப்பா. கீழே தானே போ, கீழே போகாமல் மேலே கம்பு வச்சு மேலே போயிட்டுருக்குது. இறங்க பிஞ்சு வச்சிருக்கு, ரொம்ப அழகாக இருக்குங்க. தெரியுதா? ரெண்டு கா ரெண்டு தான் தெரியுது. இனிமே அங்கே பாருங்க ஒயர் இருக்கு.
நல்லா இருக்கு. இந்த இந்த இடத்துல நான் வந்துட்டு கீரை விதை போடலான்ட்டு இருந்தேன். ஏன்னா பூவாக்கு வந்துட்டு கீரையே இங்கே மார்க்கெட்லேயே இப்போ கிடைக்க மாட்டேங்குது. நான் சொல்லியிருந்தேன் இந்த இடத்துல கீரை போட்டுக்கலாம், வெளியில் வந்து போடலாம், நாய் வந்துட்டு அசிங்கம் பண்ணிட்டு போயிடுது, அதனால் வந்துட்டு வெளியில் போட வேணாம், உள்ளார போட்டுக்கலாம் அப்படின்னு. அப்பா வந்துட்டு வெள்ளரி செடி போட்டாங்க. சரி ஓகே. இங்கே தான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து அடுப்பு வச்சு பண்ணிகிட்டு இருந்தாங்க பாருங்கள். தெரியுதா இங்கே இருக்கிற அடுப்பு? இங்கே தான் இருந்துச்சு. இப்போ இது வந்து இதான் எங்களுடைய ரூம். இப்போ அடுப்பு வந்து இங்கே இருக்குது. இது வந்து வீடு கட்டுனா இந்த ரூம் வந்துட்டு நெல் மூட்டையெல்லாம் அடுக்கிறதுக்காக இந்த ரூம். ஏன்னா இப்போ நெல் மூட்டையெல்லாம் அன்னி ரூமில் தான் அடுக்கி இருக்குது. அதனால் நெல் மூட்டை அடுக்கிறதுக்காக தான் இந்த ரூம். இங்கே ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்துட்டு தோனிக்கு. இந்த சைட்லேயும் ஒரு வாசல் வச்சுருக்காங்களா, வீட்டுக்கு வந்து ரெண்டு வாசல் வைக்கணுமா, அதனால் இந்த சைடு வச்சுட்டாங்க. அடுத்து மெயின் வாசல் இங்கே இருக்குது. இந்த வாசலும் இந்த வாசலும் தான். ஏன்னா நமக்கு வீட்டுக்கு பின்னாடி வாசல் கிடையாது. இந்த வீட்டோட நம்ம ஜாயிண்ட் தான் பண்ணியிருக்கோம் இந்த வீட்டை. நான் ஏற்கனவே ஹோம் டோர் போட்டிருப்பேன் இந்த வீடு வந்துட்டு எப்படின்னுட்டு. இது கிச்சன் ரூம்.
இது வந்து ஹாஸ்பிட்டல் போன வீடியோ இது. பாருங்கள் எவ்வளோ கீழே நிற்கிறாங்கன்ட்டு கூட்டமாக இருந்துச்சு. தோனி நின்றுட்டுருக்கு பாருங்கள். நான் வந்து உக்காந்துட்டேன், என்னால் இவ்வளோ கூட்டத்தில் நிற்க முடியாது. இவ்வளோ பேருக்கு பின்னாடி நம்ம நிற்கிறோன்னு பாருங்கள். எப்படியுமே கரெக்டாக ஒரு மணி நேரம் ஆகிடும். உட்காந்து தான் இருக்கிறேன் நான். பாருங்கள் கூட்டம் கொஞ்சம் கம்மியாயிருச்சு. கம்மியாக ஆகுது. ஆனால் வந்துட்டு அர்ஜென்ட்டுன்னு சொல்லிட்டு இடையில வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க. எனக்கு அதுதான் பிடிக்கல. அப்புறம் இது நைட்டு எடுத்தது, நைட்டு போன வீடியோ இது. நானும் அண்ணி தோனி மூணு பேரும் போனது. இது முதல் நாள் நைட்டு. பாருங்கள் யாருமே இல்லைங்க. நாங்கள் வந்தது எத்தனை மணி தெரியுமா? கரெக்டாக ஒன்பதரை மணிக்கு வந்தது. இங்கே ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு எல்லாருமே போயிட்டாங்க, யாருமே இல்லை பாருங்கள். எவ்வளோ இந்த இடமெல்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்கும் பகலில் வரும்போது. ஆனால் இப்போ பாருங்கள் நைட் டைமில் யாருமே இல்லை. தோனி அண்ணியும் தான் அங்கே மெடிசன் வாங்கிட்டு இருக்காங்க. பூவாவை விட்டுட்டு தான் வந்தோம். நாங்களும் கிளம்பிட்டோம் அப்படியே வாங்கிட்டு.
சரி ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.